V.Jeyanthi vlog YouTube நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் இன்றைக்கு எள்ளு மோதகம் அவிச்சு போட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 3 தேங்காய் எடுத்து வச்சு திருவி வச்சிருக்கிறேன். 3 தேங்காய் எடுத்து உடைச்சி திருவி வச்சிருக்கிறேன். சர்க்கரை ஒரு 600 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். இது மா 2 சுண்டு, இந்த இதால் 2 சுண்டு வெள்ளை மாவும் ஒரு சுண்டு அரிசி மாவும் எடுத்து வச்சு கலந்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய் தேவையான அளவு போட போகிறேன். சீனி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், இது காணாட்டி போடுறதுக்கு. மற்றது எள்ளு. எள்ளு நான் இப்போ இதில் வச்சு இதை வறுக்க போகிறேன். வறுத்த பொன்னுரமாக வறுக்க போகிறேன். வறுத்து எடுத்து போட்டு வறுத்துட்டேன் நான் காட்டுறேன். இதால் 2 கப்பு எள்ளு எடுத்து வறுத்து வச்சிருக்கிறேன். அந்த இதுக்கு கலக்கிறதுக்கு 2 கப்பு எள்ளு. இதை வறுத்துட்டு இதை ஒரு கொஞ்சம் அடிக்க வேணும். இதை நான் வறுத்துட்டேன். இதை வறுத்துட்டேன். இதை நான் இப்போ போட்டு கிரைண்டருக்கு போட்டு ஒரு கொஞ்சம் லேசாக அடிக்க, நல்லா அடிக்கக்கூடாது, ஒரு கொஞ்சம் அறுவல் நறுவலாக அடிக்க. நல்லா எள்ளு வந்து நல்லா அடிக்கக்கூடாது, ஒரு கொஞ்சம் அறுவல் நறுவலாக அடித்து போட்டு இதுக்கு கலக்கும். எள்ளு நான் இப்போ அடித்து கொண்டு வந்துட்டேன். இந்த அறுவல் நறுவலாக அடிச்சிருக்கிறேன். எள்ளு இதுக்குள்ளே போட்டுட்டு எள்ளு போட்டுட்டேன். இதுக்குள்ளே இதோட சேர்த்து இந்த சர்க்கரையும் இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணுறேன். அநேகமாக கணக்க மாதிரியும் கிடக்குது. காணாத. 600 கிராம் சர்க்கரை அளவு போட்டிருக்கேன் இதுக்குள்ளே. அதேமாதிரி இது காணுமென்று நினைக்கிறேன். ஏலக்காய் அடித்து கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். அதுவும் கொஞ்சம் அதில் 2 கரண்டி போட்டிருக்கிறேன். 2-3 கரண்டி ஏலக்காய் போட்டிருக்கிறேன். இதை இப்படியே மிக்ஸ் பண்ணினா சரி. நல்ல வாசமாக இருக்குது. எள்ளு தானே, எள்ளு மோதகம் நல்ல வாசமாக இருக்கும். அடித்து போட்டு போட்டால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். எள்ளு மோதகம் என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு. இதிலும் பார்க்க இதுக்கு இப்போ எள்ளு பயத்து மோதகத்திலும் பார்க்க எள்ளு மோதகம் தான் டேஸ்ட். ஆனால் பொரிக்கணும், எள்ளு மோதகம் வந்து பொரிக்கணும். பயறு மோதகம் வந்து அவிக்கலாம்.
உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு இதுக்க போடக்கூடாது. உப்பு மாவுக்க போட்டு குழைக்கிறது. கொஞ்சம் மாவுக்க போட்டு குழைச்சி தந்தால் அந்த டேஸ்ட் இனிப்பு காட்டும். சீனி எடுத்து வச்சேன்னா காணாட்டி போடுவோம்ண்டு கொஞ்சம் சீனியும் போடலாம். ஆனால் எனக்கு இது காணும் மாதிரி இருக்குது. சர்க்கரை நல்லா கலராக கிடக்குது அதால். ஓகே, சீனி போட்டால் இனி தண்ணியாக வந்துடும். இனி சர்க்கரை காணும் நல்ல கலராக இதாயம் வந்துட்டு காணும் சர்க்கரை. நான் இப்போ மா குழைக்க போகிறேன். இதுக்கு மாவை குழைச்சி போட்டு இந்த சட்டி தான் இதுக்கு நான் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். மா குழைக்க போகிறேன் மோதகத்துக்கு. அதுக்கு சொட்டு உப்பு போட போகிறேன். கொஞ்சம் உப்பு தானது இதன்றதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா சுடுதண்ணி தான் விட்டு குழைக்கிறேன் நான். நல்லா கொஞ்சம் நல்லா சுடுதண்ணி, அவ்வளோ ஆறுன சுடுதண்ணி இல்லை, அவ்வளோ சுடுதண்ணி விட்டு குழைக்கிறேன் நான். நல்லா கொதிக்க கொதிக்க தான் விட்றேன் இப்போ சுடுதண்ணி. ஆனால் அப்போ தான் அந்த மோத மாக்கு வந்து குழைக்க இதான் நம்ம வெறும் பிரிக்காமல் இருக்கு. நல்லா சுடுதண்ணி விட்டுட்டு நல்லா அடித்து குழைக்கணும். கொஞ்சம் எண்ணெய் இதுண்டு. இதில் மாவுக்கு நான் அந்த சில்வர் கப்பால் 3 பணி எடுத்தேன்னா நான் காணாட்டி திரும்ப மாக்கடை குழைச்சி செய்யும். கையை கழுவி போட்டு கையால் அடித்து நல்லா குழைக்கணும் மாவை. நல்லா சொப்பை அடித்து குழச்சி வச்சுட்டு வேறு நல்லா குழச்சி கொண்டு வந்துட்டேன். இதை நான் இப்போ எடுத்து பிடிச்சி காட்ட போகிறேன் உங்களுக்கு. மோதகம் இப்படி பிடிக்கிறேன்ட்டு காட்ட போகிறேன் பாருங்க. இப்படி எடுத்து மாவை நல்லா மா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி விட்டு குழச்சிங்களேன்னு சொல்லி சொன்னால் குழச்சி போட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியில் கையை துவைச்சி துவைச்சி அதை அடித்து குழைக்கணும். குழைச்சா இங்கே பாருங்க ஒரு சொட்டு வடிப்பு இந்த சைட்டாலால் வடிக்காது. இந்த நல்லா வந்துட்டு இதுக்குள்ளே இப்போ உள்ளுடனே வச்சு குழைக்க போகிறோம். கொஞ்சம் கலக்கிறேன் அந்த பக்கம். இது பாருங்க, இப்படி வச்சுட்டு நான் இப்போ மோதகம் பிடிக்கிறேன் பாருங்க. எப்படி சுற்றி கொண்டு வர அது மோதமாக வந்துடும் பாருங்க. ஒரு இதுவும் இல்லை. இந்த பாருங்க, இது நான் பொரிச்செடுக்க போகிறேன். எள்ளு மோதகம் பொரிச்செடுத்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பொரித்து போட்டு பொரிக்க காட்டுறேன். பிறகு என்ன மாதிரி வரும், நல்லா ப்ரௌன் கலராக பொரித்து. இது நாங்கள் ஒன்றும் பல இது எங்களுடைய அம்மாக்கள் பிடிக்க பார்த்து கொண்டு வந்தோம் நாங்கள். அதை பார்த்து கொண்டு வந்துட்டு இப்போ செய்கிறோம் நாங்கள். இந்த கோயிலில் பாருங்க, அந்த கையிலாலே ஒன்றுமே இந்த இதண்ணில் இந்த மாவை தண்டு போட்டு இப்படி இந்த இதில் தண்டு இந்த அவ்வளோ தான் மோதகம் பிடிச்சாச்சு. அப்படியே பிடிச்சிட்டு இப்படி பாருங்க, நான் பிடிச்சி கொண்டிருக்கிற மாதிரி பிடிக்குங்க. நல்லா சொப்ட்டு பிரியாமலுக்கு இந்த அப்படி வச்சுள்ளணும் நேர்த்தி. உங்களுக்கு பயிறு மோதத்திலும் பார்க்க இந்த மோதம்ண்டா எல்லோரும் சாப்பிடுவேன் விரும்பி. மாவு நல்லா சொப்டாக குழச்சி தந்தா அஞ்சே பிரியாது. டப்பண்ட சில சில மாவுகள் குழைக்கிற பிள்ளையில மோதகம் பிரியும். ஆனால் அந்த நல்லா கொதிக்க கொதிக்கத்தான் சுடு தண்ணி விட்டேன் நான். ரெண்டு மாவும் கலந்தேன் நான். ஒரு மணி அரிசி மாவுக்கு 2 மணி அவிச்சம்மா போட்டு கூப்பன் மாத்தான் நாங்கட வெள்ளமாக அதை அவிச்சு போட்டு கலக்கணும். நான் இப்போ சட்டியை வச்சு இதுக்குள்ள மோதகம் பொரிக்க போகிறேன். பொரிச்செடுத்தால் தான் எள்ளு மோதகம் பொரிச்செடுத்தால் தான் நல்லா இருக்கும். எண்ணெய் விட்டுறேன். சட்டியை வச்சு எண்ணெய் கொதிக்கணும். கொதிக்கட்டும். அளவான எண்ணெயை பார்த்து விடுங்க. மோதகம் பொரிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ ஓரளவுக்கு சட்டி மோதகம் போட்டு எடுக்கிற அளவுக்கு விடணும். அதுக்குள்ள எண்ணெய் கொதிக்கட்டும், கொதிச்சோடனே காட்டுறேன். இதுக்கெல்லாம் இப்போ மோதகம் பொரிச்சு எடுத்து போட போகிறேன். அதுக்குள்ளே போட்டுட்டு எண்ணெய் கொதிக்கலை, இன்னும் கொதிக்கட்டும். இந்த அடுப்பு போட்டுருக்கலாம் போல. எண்ணெய் கொதிச்ச அப்புறம் எடுத்துக்கலாம். நான் இப்போ இதுக்குள்ளே பிடிச்சி வச்சிருக்கிறேன் மோதம். பொரிய எண்ணெய் சுட இல்லை, போட்டு பார்ப்போம். எண்ணெய் இன்னும் கொதிக்கலை. நான் கொதிச்சிட்டது போல் ஒன்று போட்டு பார்க்குறேன். கொதி காணாது, கொதிச்சது காணாது.
போடலாம் போல இருக்க கொதிச்சுட்டு தானே போட்டு தான் கொஞ்சம் போட்டால் தான் நம்ம மூடி வரும். சின்ன கரண்டியெல்லாம் நல்லா சட்டை. எண்ணெயை கொஞ்சம் போட்டுட்டு கணக்கு எண்ணெயை விட்டால் வெளியில் வந்துடும், வெளியில் போயிடும். அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு பொரிக்கிறேன். இல்லை சிவக்கும் வரைக்கும் போடணும் எண்ணெய் மோத பொரிகிறதுக்கு. கூட நட்டு பக்கத்தில் வரும், அது பிரிக்காது. சின்ன கரண்டின்னா நல்லா இப்படி பிரட்டி விடுறதுக்கு இப்போ இந்த இது கேக்கில் அதை எடுக்கலாம். இந்த இப்போ சின்ன கரண்டின்னா பிரட்டி விடுறது நல்லா இருக்கும்.
பொரிஞ்சிட்டது. நான் இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு மோதகம் நல்லா பொடி பட்டுட்டுது. கப்பு போட போகிறேன். இதுக்குள்ள போட்டுட்டு கொஞ்சம் பீடை பிடிச்சி வச்சுட்டேன். அது போட்டுட்டு மோதகம் எல்லாம் இப்போ பொரிச்சு கொண்டு வந்துட்டேன். இந்த உள்ளுக்கு நல்லா இதாக வந்திருக்கு. இங்கே பாருங்க, நல்லா கிரிப்ஸியாக இருக்குது. நல்லா இந்த நல்லா சுடுவுது, ஆனால் நல்லா இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது, நல்லா இருக்குது. பொரிச்சிருக்கிறோம். பொரிச்ச மோதம், எள்ளு மோதம். நீங்களும் செய்து பாருங்க. இப்படி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் எள்ளு மோதம். அப்போது மற்ற மோதத்திலும் பார்க்க நல்லா எள்ளு மோதம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓ மக்களே, என்னுடைய யூடியூப் V.Jeyanthi vlog YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, என்னோட இதை ஃபாலோ பண்ணுங்க. நான் புது புது வீடியோகளெல்லாம் செய்து போடுவேன், வேறு வேறு இதுகளெல்லாம் செய்து போடுவேன். என்னோட இதை இருக்கா ப்ளாக் பண்ணுங்கோ. என்னோட மோதத்தை பாருங்கோ.